நிலவுக்கல்லின் கிசுகிசுக்கள். அமைதி நகரமான விஸ்பரிங் பைன்ஸில் ஒரு நிலவொளி இரவில், ஒரு மர்மமான குற்றம் வெளிப்பட்டது. நகர மக்கள் எப்போதும் தங்கள் விசித்திரமான சிறிய புகலிடம் தவறான செயல்களில் இருந்து விடுபடுவதாக நம்பினர். ஆனால் இன்றிரவு அவர்கள் தவறாக நிரூபிக்கும். துப்பறியும் ஈவ்லின் நைட்ஷேட், மிகவும் குழப்பமான வழக்குகளை தீர்ப்பதில் ஆர்வமுள்ள அனுபவமிக்க புலனாய்வாளர், அவசர அழைப்பு ஒன்றைப் பெற்றார். மலையின் உச்சியில் இருந்த மூன்ஸ்டோன் மேனர் என்ற பழங்கால மாளிகை திருடப்பட்டது. மாய சக்திகளைக் கொண்டதாக கூறப்படும் விலைமதிப்பற்ற மூன்ஸ்டோன் வைரமானது அதன் காட்சிப் பெட்டியிலிருந்து மறைந்து விட்டது. ஈவ்லின் மங்கலான மேனருக்குள் நுழைந்தபோது, காற்றில் தொங்கும் ரகசியங்களின் எடையை அவள் உணர்ந்தாள். நிலவுக்கல்லின் பிரகாசம் மங்கி, ஒரு பயங்கரமான வெறுமையை விட்டுச் சென்றது. அவள் ஊழியர்களை விசாரித்தாள், நடுங்கும் பட்லர், தனிமைப்படுத்தப்பட்ட வீட்டுக் காவலாளி மற்றும் விசித்திரமான கியூரேட்டர். ஆனால் அவர்களின் அலிபிஸ் சிலந்தி பட்டு போல உடையக்கூடியதாக இருந்தது. துப்புக்கள் குறைவாகவே இருந்தன, உடைந்த ஜன்னல், மல்லிகைப்பூவின் மெல்லிய வாசனை மற்றும் ஒரு கருப்பு இறகு. மறைக்கப்பட்ட பாதைகள், தூசி நிறைந்த நூலகங்கள் மற்றும் மறக்கப்பட்ட பால்ரூம்கள் வழியாக ஈவ்லின் பாதையை பின்தொடர்ந்தார். ஒவ்வொரு அடியும் சூழ்ச்சியின் ஒரு புதிய அடுக்கை வெளிப்படுத்தியது. மேனரின் வரலாறு தடைசெய்யப்பட்ட காதல், துரோகம் மற்றும் பண்டைய சாபங்களின் கிசுகிசுக்களுடன் பின்னிப் பிணைந்துள்ளது. விடியற்காலையில், ஈவ்லின் சந்திரனின் காலி பீடத்தின் முன் நின்றாள். உண்மை ஒரு துளி புகை போல அவளை தவிர்த்துவிட்டது. ஆனால் பின்னர் அவள் ஒரு மங்கலான ஓவியத்தை கவனித்தாள். நள்ளிரவில் கண்களைக் கொண்ட ஒரு பெண்ணின் உருவப்படம், நிலவுக் கல்லைப் பற்றிக் கொண்டது. கல்வெட்டு எழுதப்பட்டது, காதலுக்காக, நான் சந்திரனை திருடுவேன். ஈவ்லின் மனம் துடித்தது. கியூரேட்டரின் கண்கள் அதே நள்ளிரவு சாயலையே வைத்திருந்தன. அவள் அவனை எதிர்கொண்டாள், அவன் ஒப்புக்கொண்டான், நோய்வாய்ப்பட்ட தன் மனைவியை காப்பாற்ற ஒரு அவநம்பிக்கையான சூதாட்டம். நிலவுக்கல்லின் மந்திரம் அவளை குணப்படுத்தும் என்று அவர் கூறினார். இறுதிக் காட்சியில், ஈவ்லின் நிலவுக்கல்லை அதன் சரியான இடத்திற்கு திருப்பி அனுப்பினார், அதன் பிரகாசம் மீண்டும் எழுந்தது. கண்காணிப்பாளர் கைது செய்யப்பட்டார், ஆனால் ஈவ்லின் ஆச்சரியப்பட்டார், காதல் உண்மையில் ஒரு குற்றமா? சூரியன் மலைகளை எட்டிப்பார்த்தபோது, அவள் சந்திர கல்லிடம் கிசுகிசுத்தாள், அதன் ரகசியத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதாக உறுதியளித்தாள். அதனால், விஸ்பரிங் பைன்ஸ் நகரம் மீண்டும் உறக்கத்தில் மூழ்கியது, காதல், இழப்பு மற்றும் சரி மற்றும் தவறுக்கு இடையிலான மெல்லிய கோடு ஆகியவற்றிற்கு நிலவுக்கல்லின் மௌன சாட்சியை அறியாமல்.